கருணாநிதியின் வாரிசு மன்னராட்சிக்கு 2026 தேர்தலில் முடிவு கட்டப்படும் என கூறியுள்ள எடப்பாடி பழனிசாமி, ஸ்டாலின் மாடல் அரசு ஃபெயிலியர் மாடல் அரசாக திகழ்வதாகவும் அதிமுக ஆட்சி அமைந்தவுடன் காவிரி வைகை குண்டாறு திட்டம் நிறைவேற்றப்படும் எனவும் வாக்குறுதியளித்துள்ளார்.
இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் அங்கே பல அதிகார மையம். திரு ஸ்டாலின் ஒரு பக்கம், அவருடைய மகன் ஒரு பக்கம், அவருடைய மருமகன் ஒரு பக்கம், திரு ஸ்டாலினுடைய மனைவி ஒரு பக்கம், இப்படி 4 அதிகார மையங்களை வைத்து இன்றைக்கு தமிழகத்தை வாட்டி வதைக்கின்ற அரசு இன்றைக்கு ஸ்டாலின் மாடல் அரசு என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இதற்கெல்லாம் முடிவு கட்டுகின்ற தேர்தல் 2026 சட்டமன்றத்தில். ஒரு முதலமைச்சர் இருந்தாவே நாடு தாங்காது. கருணாநிதி குடும்பம், திரு கருணாநிதி குடும்பத்துல, அந்த திரு கருணாநிதி குடும்பத்துல 4 அதிகார மையம் இருந்தா நாடு தாங்குமா? நாட்டு மக்கள் வாழ முடியுமா? இன்றைக்கு வாரிசு அரசியல், குடும்ப ஆட்சி, மன்னர் ஆட்சி திரு கருணாநிதி குடும்பத்தில் நடந்துகிட்டு இருக்குது. அது முடிகட்டுற தேர்தல் 2026 தேர்தல். வாரிசு அரசியல் தேவையா? திரு கருணாநிதி, அதுக்கு பிறகு ஸ்டாலின், அதுக்கு பிறகு உதயநிதி, அப்புறம் இன்பநிதி, இவர் தான் வரணுமா? ஏன் இங்க இருக்கிற ராமசுப்பெல்லாம் வந்தா ஏத்துக்க மாட்டீங்களா? இது ஜனநாயக நாடு. இந்த ஜனநாயக நாட்டுல ஒரு குடும்பத்திற்கு வாரிசு அரசியல் கூடாது, மன்னர் ஆட்சி கூடாது, குடும்ப ஆட்சிக்கு நாம் துணை போய்விடக் கூடாது.